உங்களுடன் ஸ்டாலின் எப்படி பார்க்குறீங்க? எதிர்க்கட்சிகளின் கருத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்? எப்படி நியாயம் சேர்க்க விரும்புறீங்க?
சார், தமிழ்நாட்டில் நம்ம கூட தான் சார் இருக்கிறாரு. அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே சொல்லியிருந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு அரசியலில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். ஏன் இப்போ அடுத்த வருஷம் தேர்தல் வந்துருச்சுல, நீங்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெறத்தானே போறீங்க, ஒரு நிமிடம் கூட இதை மறந்து விடக்கூடாது என்று சொல்லுகிறார். ஆனால் நாங்கள் மறக்கலை. ஆனால் நீ உங்களுக்கு தான் இப்போ வந்து அதை ஏன் திரும்ப கொண்டு வரீங்கன்னு தெரியலை. பத்தாயிரம் முகாம்கள் நாற்பத்தஞ்சு நாளையில தீர்வு காணணும், வரவேற்கத்தக்கது.
ம்
இந்த நாலரை ஆண்டு காலம் தீர்வு காண முடியாத பிரச்சனைகள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாளையில தீர்வு கண்டலாம் பாருங்க. ஒன்று.
ம்
ரெண்டு, ஒருவேளை நீங்க சொல்றபடியே நம்ம நினைச்சுக்கிறோமே, இதே திட்டத்தை இந்த ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர் ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க.
ம் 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 ம்
அது என்ன திட்டம் அப்படின்னா டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம்.
ம்
அது என்னன்னா, அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்க மனு கொடுத்தீங்கன்னா அது அந்த கணினி பலகையில் தேர்வு ஒட்டப்பட்டு அதுக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
அந்த ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்தும் தலைமைச் செயலகத்துக்கு அது தொடர்பு இருக்கும். அது மாதம் மாதம் அதனுடைய தீர்வுகளை நாங்கள் வெளிப்படையாக வெளியிடுவோம் என்று சொன்னாங்க.
ஓகே.
நான் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டத்தில் இந்த டேஷ்போர்டு திட்டம் நாலரை ஆண்டுகளுக்கு பிறகு நடைமுறையில் எத்தனை இடத்துல இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற திட்டத்தை நீங்க செய்யலாம்.
ம் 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 ம்
ஒண்ணு. அடுத்து இப்ப இந்த திட்டங்கள் வந்து சிறப்பு அதிகாரிகளை நியமிச்சு நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல அப்படின்னா தலைமைச் செயலகத்தில் இயங்குகிற இந்த தனி பிரிவு செல் அது செயல்படுமா செயல்படாதா?
இல்லை, இது சிறப்பு முகாம் தானே, அது தனியாக செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்கும்.
ஆ ரைட். அது எதுக்காக செயல்படுது?
மக்களின் குறைகளை தீர்க்க.
இது அதுதானே, அப்புறம் எதுக்கு அது?
இது இல்ல இல்லைங்க, இது இல்லம் தேடி அவர்களின் பகுதிகளுக்கே சென்று ஒரு முகாம் அமைச்சு ரொம்ப எளிமையா தீர்த்து கொடுக்குறாங்க.
சார்
சரி, ஒண்ணும் இல்லைங்க.
கரெக்ட் சார்.
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல இல்ல ஆ சரி, இல்ல இல்ல உங்ககிட்ட நான் விளக்கம் தான் கேட்குறேன் அக்னீஸ்வரன், சொல்லுங்க.
இல்லப்பா சொல்லிடுறேன் சார், சார் சொல்லி முடிச்சிடறேன் சார். இது இது சார் இப்போ இப்பதான் சார் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆ இப்போ என்னன்னா, இப்போ இதுல நாம வந்து இப்போ நண்பர் அவர் பதில் சொல்லுவார், அதையும் சேர்த்து சொல்றேன்.
ம் இல்ல இருங்க, நான் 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 கேள்வியை கேட்டுறேன் உங்களுக்கு. சரி இருங்க.
ரைட்.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்து ஏற்கனவே ஒரு சிஎம் செல் இருக்கு, அங்கேயே தீர்வு காணும் போது இது எதுக்குன்னு கேட்குறீங்க.
அது மட்டும் இல்ல, மனுநீதி நாள் வார வாரம் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆங்கிலேயர் காலத்திலிருந்து நம்ம இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ரைட், நிறைய இருக்கு. சரி, இல்ல இன்னைக்கு வர வர ரைட் இன் இல்ல இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னா, இப்ப சிதம்பரத்தில் அவர் தொடங்கி வைக்கிறாரு.
அப்ப மாவட்டம் எல்லாம் செயல்படலையோ?
தொடங்கி வைக்கும் போது அங்க நடந்த விஷயம் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அரசு குறிப்பிலேயே இருக்கு. சிதம்பரத்துல ஒரு காதொலி கருவி வேண்டி சபரீஷ் அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி விண்ணப்பிக்கிறாரு, ஒரு மணி நேரத்தில் கிடைச்சிருது. மருத்துவ காப்பீடு அட்டை வேண்டி திருமதி செந்தமிழ் செல்வி அப்படின்னு கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் கிடைச்சிருது. மின்சார இணைப்பு பெயர் மாற்றம் வேண்டி பெருமாள் அப்படிங்கிற ஒரு ப பயனாளி கொடுக்குறாரு. இவங்க இந்த ஒரு மூணு நாலு பேருக்கு பெயரோட குறிப்பிடுறாங்க. ஒரு மணி நேரத்தில் அவர்களுக்கான தீர்வு கிடைச்சிருக்கு. அப்ப இது எவ்வளோ பெரிய ஒரு மக்களின் தீர்வை, மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு முகாமா இன்னைக்கு அவங்க பெருமிதமா பதிவு செய்யறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இல்ல சிஎம் செல்லோட நீங்க எப்படி இதை கம்பேர் பண்ணி சொல்ல விரும்புறீங்க?
தமிழ்நாட்டில் இந்த கடலூர் மாவட்டத்தில் அந்த மூணு பேருக்கு தான் தீர்வு கண்டிருக்கீங்க
ஒரு மணி நேரத்தில்னு சொல்றேன், அப்படித்தான் அவங்க
உதாரணத்துக்கு அக்னி
சார்.
கொடுத்துருக்காங்க.
அரசு திட்டம் தானே சார் இது?
இல்ல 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 ஒரு
என்ன சார் இது? மதிவாணன் அவர்களே சிரிக்கிறாரு.
இல்ல அவரால தாங்க முடியல.
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல நான் கேக்குறேன், அக்னீஸ்வரன் கேக்குறது தான் சிரிப்பு.
நான் கேட்பது நான் கேட்பது சார்.
தம்பி தமிழரசனுக்கு சிரிப்பு இல்ல.
அவரை ஏங்க பிரச்சனை மாட்டி விடுறீங்க?
ஆமா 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 அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்டா உங்களுக்கு சிரிப்பா தான் தெரியும்.
அக்னீஸ்வரனுக்கு என்ன சிரிப்புனா இதுதான் துறைனா. ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரே ஒரே ஒரு நிமிஷம் தான்.
ஏன்னா மக்களை நீங்க சிரிப்பா சிரிக்க வைக்கிறீங்க.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம் தான். நீங்க
சிரிப்பா சிரிப்பு போச்சு, அதான்
சரி
தம்பி தம்பி
நான் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் சார், எனக்கு நேரத்தை கொடுங்க சார்.
சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டும். மதிவாணன் நீங்க குறிச்சுக்கங்க, குறிச்சுக்க சார்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், மதிவாணன் கேட்கிற கேள்விக்கும் பதில் சொல்லணும்
அதுக்கு தானே வந்திருக்கீங்க, சொற்பொழிவாற்ற வந்திருக்கீங்க, சொல்லுங்க. கேள்விக்கு தானே பதில் சொல்ல போறீங்க, சொல்லுங்க.
சார். மதிவாணன் கேட்கிற கேள்விக்கு நான் வந்திருக்கேனா சார் இங்க?
தாராளமா சொல்லலாம், மக்கள் பார்ப்பாங்க.
ஆமாங்க, ஆரம்பம்
மதிவாணன் மதிவாணன் கருத்துல ஆழம் இருக்கா, அக்னீஸ்வரன் கருத்துல ஆழம் இருக்கான்னு பார்ப்பாங்க.
அப்படின்னா அப்படின்னா அவர் முதல் தடவை கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அக்னீஸ்வரன்
ம், சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுல இருந்து அம்மையார் ஆட்சி, அம்மையாருக்காக போட்ட வாக்குகள் அப்படித்தானே சொன்னீங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சரை மக்கள்கிட்ட சொல்லிட்டா துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க?
ம்
மக்களை சந்திச்சு அதான் சொல்றேன்,
இதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ
மக்களை சந்திச்சு சட்டமன்ற தேர்தல நின்று வெற்றி பெற்று தான் வந்திருக்குங்களே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு உங்களை முதலமைச்சர் சொல்லி நீங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்
சந்திச்சு இல்ல, நான் கேட்ட கேள்வி ஒரே கேள்வி. தமிழ்நாட்டில ஏங்க பொறுங்க, இத பாத்தீங்களா, இப்படி கேள்வி கேட்ட கேள்வி பதில் இல்ல.
சரி சரி
இதான கேள்வி. அப்ப நீங்க எப்படி முதலமைச்சர் ஆகுனீங்க?
நான் வந்து பத
சரி
இல்ல எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆகுனீங்க?
எதுக்கு பதட்டம்?
சரி சரி
ஓட்டு கேட்ட போட்டா மக்கள் போட்டாங்க.
ஏங்க ஒரு ஒரு முதலமைச்சர் இறந்தால் அது
எடப்பாடி பழனிசாமி திமுக முதலமைச்சர் ஆக்குச்சு,
ரைட் சரி
மேண்டேட்டரி, அதை எப்படி கொஸ்டின் பண்ண முடியும்?
திமுக முதலமைச்சர் ஆக்குச்சு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டது.
சார் நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன், ஆனா நான் கேட்கிற கேள்விக்கு மதிவாணன் பதில் சொல்ல தெரியல.
சரி சரி சரி
நான் தான் சொல்லிட்டேன் தெளிவா,
இதுதான் சிக்கலை. இப்ப
சரி ஓகே
நான் தெளிவா பதில் சொன்னா இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களைத்தான் ஆக்குவோம் என்று
சரி
சொன்னீங்களா?
திமுகவின் தலைவர் சொன்னாரா?
சரி சரி
அப்ப மக்களை ஏமாத்திட்டீங்களா?
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்களா?
ஏங்க அது அதுக்கு
ஒருவர் மறைந்ததுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட முடிவு,
ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சர் ஓட்டு கேட்டீங்களா?
சரி, இருங்க இருங்க
ஏங்க
இல்ல நான் கேக்குறேன்,
இருங்க இருங்க இருங்க.
கம்பேர் பண்ணக்கூடாது.
சரி,
அது
அதை எப்படி
எனக்கு தெரியாதுன்னு
okay
compare பண்ணுவீங்க?
கேக்குறேன்,
okay Mathivanan,
அதைத்தான் நான்
சொல்லுங்க.
okay right right
சொன்னேன்.
ஒரு தலைவர் மறைந்ததுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட முடிவு.
அப்படித்தான்
நான் கேட்டதுக்கு தான் பதில்.
சரி, இருங்க இருங்க இருங்க
அப்படித்தான்
அது கேட்டா அதுக்கு நீங்க சொல்ல சொல்லுங்க.
இருங்க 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 இருங்க.
பதட்டம் எதுக்கு?
அக்னி பேசுங்க பேசுங்க.
நீங்களா துணை முதலமைச்சர் பதட்டம் எதுக்கு இப்போ?
ஏங்க
சரி இருங்க.
நான் சொல்றேன்னா சார், என்ன
நீங்க வந்து
சரி சரி சரி, சொல்லுங்க அக்னி, சொல்லுங்க சொல்லுங்க.
பேச விடுங்க மதி, மதி பேச விடுங்க சார். இப்ப நான் கேட்கிறேன்னா இது இது அந்த அரசியல் கட்சி கூட விட்டுருவோம்.
ம் சரி.
நான் இப்ப கேட்கறது இந்த நாற்பத்தஞ்சு நாளையில நீங்க சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து நெய்வேலியில ஒரு ஏக்கருக்கு எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு கோடி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, அந்த நாற்பத்தஞ்சு நாளையில இப்ப கேட்டா கடலூர் மக்களுக்கு அதை செஞ்சீங்களா, செய்வீங்களா?
ம் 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 ம்
கேட்டால் அடுத்து இங்க இங்க அடுத்து கூட்டுறவு சங்கத்துல நம்ம தலைவர் வர போறாரு என்று துணை முதலமைச்சர் சொன்னாங்க. என்ன சொன்னாரு? முன்னாடி நம்ம தலைவர் வர போறாரு, அஞ்சு சவரன் நகையை கொண்டு போய் நீங்க கூட்டுறவுல வச்சிருங்க, தலைவர் வந்தோன்னா ஒரே கையெழுத்துல இது பண்ணி கொடுத்துடலாம், நீங்க திருப்பிக்கோங்கன்னு சொல்லி சொன்னார்.
ம்
நாற்பத்தெட்டு லட்சம் பேர் அதை நம்பி வச்சாங்க. முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு கடன் தள்ளுபடி தகுதி இல்லைன்னு சொன்னீங்களே, அவங்கெல்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல நகையை திருப்பி கொடுப்பீங்களா? எப்படி இது?
ம்
ஆகவே இவங்க செய்யறது எல்லாமே இவங்க சொல்றது. இன்னொன்னு, பட்டா மாறதெல்லாம் வந்து சப்டிவிஷன் பண்ணி கொடுக்கணும்.
ம்
சப்டிவிஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல முந்தைய அதிமுக அரசாங்கம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தபோது ஒரு உத்தரவை பிறப்பித்தார்.
ம் சரி.
என்னன்னா, ஆயிரத்தி இருநூறு சதுரடி வாங்குறீங்க, அது முழுசா நீங்க வாங்கிட்டீங்கன்னா அது நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆன்லைன் டிரான்ஸ்பர் பட்டா நடக்கும்னு உத்தரவை தமிழக அரசு முத முதல்ல அறிவிச்சிருச்சு.
ம் ம் ம்
இப்போ மீதமுள்ள அதை அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டா வாங்கினா தான் அங்க தாசில்தார் சர்வேயருக்கு நீங்க அறுபது ரூபா கட்டி ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அதை வந்து ஆளை கூட்டி போய் அளந்து பண்ணுவாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது போன்ற திட்டங்கள் எல்லாம் அன்னைக்கே கொடுத்தாச்சு. இன்னொன்னு, ஒரு மக்களுக்கான பிரச்சனைனா திமுக அரசாங்கம் உடனடியா வந்து களத்துல நிற்கும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஆனா மிக்ஸா புயல்ல தமிழ்நாட்டுல சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இதெல்லாம் இருந்தபோது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்தியா கூட்டணிக்காக டெல்லியில் நின்றார். எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சென்னையிலும் நின்றார், அதே மாதிரி தூத்துக்குடியிலும் நின்றார்.
இல்லை, தூத்துக்குடி எப்போ தான் போனது?
அப்போ
ம் தூத்துக்குடி எப்போ டெல்லிக்கு போனாங்க?
இல்ல இல்ல சென்னையில இருக்கும்போது,
ம்
இல்ல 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 சென்னையில
சென்னையில இருக்கும்போது
இல்லை இல்லை
மிக்ஸா
இல்ல இல்ல இல்ல
இல்ல
புயல் அப்ப சார்,
உறுதி உறுதியாக சென்னையில் நடக்கும்
சென்னையில தெளிவா சொல்றேன், சென்னையில
மிக்ஸா புயல் அப்ப
பொழுது
ராத்திரி
சரி, ஓகே.
இந்தியா கூட்டணியோட மீட்டிங்காக இங்க முதலமைச்சர் இதை கவனிக்காம அங்க போய் உட்கார்ந்திருந்தாரு.
பன்னெண்டு மணிக்கு நம்ம எல்லாருக்கும் வீடியோ எவிடன்ஸோட நான் தரேன்.
மிக்ஸா புயல்
சென்னையில தான் இருந்தாரு.
அது confirm.
ஏன்னா உங்க இந்த அரசை வீடியோ காட்டி தான் ஏமாத்திட்டு இருக்க மக்களை, இனிமேலுக்கு பண்ண முடியாது.
இல்ல அதாவது அக்னி, நான் தெளிவா
அதை
சரி
சொல்றேன்
நான் இப்ப கேட்பது, இந்தியா கூட்டணிக்காக மிக்ஸா புயல் அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லியில இருந்தாரா சென்னையில இருந்தாரா?
சரி, ஒரு சிம்பிள் கேள்விங்க.
இதான் இங்க கேள்வி.
Correct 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 correct.
ம் சரி
டெல்லியில தான் இருந்தார்.
யாருமே வரல.
ஏங்க, இவருக்கு அவர் கரெக்ட் சொல்றேன், நான் திரும்ப நான் குறுக்கிட்டு பேசுவேன்.
நாங்கெல்லாம் பட்ட பாடு, எங்க வீடே மூழ்கிச்சு, யாரும் வரல. ஆனா அதே இது எங்க இருந்தாங்கன்னு தெரியல, அதிகாரிகளும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த வந்து காசு கொடுத்தாங்கல்ல ஆறாயிரம் சொல்லி, அப்படி காசு கொடுக்கிற போது வேளச்சேரிக்கு மட்டும் எல்லாரும் ஒரே மேடையில் இருந்தாங்க.
சரி,
எப்ப மழை பெய்யும் போது எங்கப்பா போனீங்க?
ரைட், சரி, ம் ரைட்.
ஆகவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தேர்தல் வரப்போது அதுக்காக மக்களிடம் நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்றாங்க.
அதனால இப்படியான ஏற்பாடுன்னு சொல்ல வர்றீங்க. ரைட். ம் ம்
நீங்க சொன்னீங்கல்ல இந்த மாதிரி செவி இது திறன் நாங்க இது கொடுத்தோம், கருவிகள் கொடுத்தோம்னு.
ஆமா ஆமா,
தமிழ்நாட்டில் நாலரை ஆண்டு காலத்தில் அந்த தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள்ல எத்தனை பேர் அது இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வு சொல்ல முடியுமா?
வெள்ளை அறிக்கை.
Right, okay. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க தான் ஆட்சிக்கு வர போறாங்க. நீங்க இவ்வளவு நேரம் பட்டியல் போட்டீங்களே, வாக்குறுதி நிறைவேற்றல, உங்களுடன் ஸ்டாலின் வந்து பெரிய திட்டம் இல்ல, அது இதுன்னு, அதையும் மீறி அவங்க ஒரு கான்பிடென்ட்டா குறிப்பா இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படிங்கறத அன்றாடம் சொல்றாங்க.
ம் ம்
அப்ப அந்த கான்பிடென்ட்டா அவங்களுக்கு எது கொடுக்குது? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
அப்படின்னா இந்த இந்த திட்டமே தேவையில்லையே.
நீங்க தான் இருநூறு ஜெயிக்க போறீங்களே, நாற்பத்தஞ்சு நாளில் ஏன் அது பண்ண போறீங்க?
இருங்க இருங்க மதி, இப்பதான் பேசுறாரு, இருங்க.
இது ஒன்று. நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி, இதில் வந்து இது சிறப்பான ஆட்சி அது கெட்ட ஆட்சி, அதெல்லாம் நான் எனக்கு சொல்லதுக்கு நான் வரல.
ம் ம் ம்
ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் ரெண்டு மாநகராட்சியை பிரிச்சிங்கல்ல, நூற்றம்பது வார்டு இருந்தது நான் இரநூறு வார்டு ஆயிடுச்சுல.
ம் ம்
இந்த இரநூறு வார்டுக்கும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுதான் நீங்க பிரிச்சிங்களா, தெரியாம பிரிச்சிங்களா?
ம்
வரியை உயர்த்திட்டீங்க, அதாவது கழிவு நீர் வரி, குடிநீர் வரி எல்லாமே உயர்த்திட்டீங்கல்ல. எல்லா வீட்டுக்கும் குடிநீரும் கழிவு நீரும் இணைப்பு கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
ம்
அதெல்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாளையில தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு பணிவோடு கேட்டுக்கொள்வது, எங்க வீட்டுக்கு அந்த கனெக்ஷன் குடிநீர் வரல, ஆனால் நான் வரி கட்டிக்கிட்டு இருக்கேன், அது வருமா வராதா?
ம்
இது ஒண்ணு. அடுத்து இந்த மின்சாரத்துல வந்து நீங்க மீட்டரை கணக்கு எடுக்கிற போது அது மாசம் ஒரு அந்த அது வேற, அது பல தடவை பேசி சலிச்சு புளிச்சு போச்சாச்சு. இந்த ஸ்மார்ட் மீட்டர்னு என்ன சொன்னீங்கல்ல, அந்த ஸ்மார்ட் மீட்டரு இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள வருமா வராதா?
இருங்க பேச இல்லைங்க, வாக்குறுதி
அடுத்து
இல்ல இல்ல தேர்தல்
நிறைவேற்றுவதுங்கிறது வேற, இது
சார்
வாக்குறுதியை பத்தி அக்னீஸ்வரன் பேசுறாரு இல்ல,
வேற இல்ல.
ஏங்க மாசம் ஒரு வாட்டி கணக்கீடு எடுக்கிறேன்னு சொன்னீங்களே,
செல்போன் கொடுப்பேன்னு சொன்னாங்க கொடுத்தாங்களா?
இங்க பாருங்க
எங்க போச்சு அது?
அம்மா வங்கி அட்டை கொடுப்பேன்னு சொன்னீங்களா கொடுத்தீங்களா?
சார், நான் நிப்பாட்டிக்கிறேன் சார்.
வைஃபை கொடுப்பேன்னு சொன்னீங்களா கொடுத்தீங்களா?
என் நேரத்தையும் நண்பர் சார்.
இல்ல தேர்தல் வாக்குறுதி
கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, அது எடுத்துட்டீங்களா
பதட்டம்
சரி சரி
நீங்க கொடுத்தாங்களா?
குழப்பம்
சொன்னல,
மதிவாணன் இருங்க, மதிவாணன் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
குழப்பம். நான் சொல்லி முடிச்சிடறேன். உங்க அளவுக்குலாம் என்னால சவுண்டா பேச முடியாது சார். நான் சாதாரண குரல்ல தான் பேசுறேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு இது சொல்லிடுறேன் சார்.
முத்தாய்ப்பா சுருக்கமா. ம்
தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை, அது கலைஞர் உரிமை மகளிர் தொகை பேரில் தான் உரிமை இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு தகுதியை தீர்மானிச்ச கட்சி அரசாங்கம் இவங்க தான் சார்.
அம்மா வங்கி அட்டைன்னு சொன்னீங்களா, அம்மா வங்கி அட்டை
தமிழ்நாட்டுல
சரி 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 மதிவாணன் இருங்க.
கொடுத்தீங்களான்னு கேக்குறேன்.
அம்மா உணவகம் இன்னைக்கு இருக்கா?
இல்ல அம்மா வங்கி அட்டை, அம்மா வைஃபை இருக்குதா?
கொரோனாவுல நாலு பேர் சாப்பாடு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தோம், உயிர் வாழ்ந்தோம்.
கொடுத்தீங்களா? பத்து
சரி
முதலமைச்சர்
வருஷம் ஆட்சியில இருந்து
சரி சரி சரி
இலவசமாக உயிர் சாப்பாடு கொடுத்தாரு.
பத்து வருஷம் ஆட்சியில இருந்து கொடுத்தீங்களா?
மதிவாணன், ஓகே ஓகே சரி. நிறைவா நிறைவா அக்னீஸ்வரன் சொல்லுங்க.
அதாவது சார், நல்ல செய்தி போகாம பாத்துக்கிறது திமுக செய்தி தொடர்பாளருடைய வேலையா இருக்குது. நான் இப்ப ஒண்ணு சொல்லிடுறேன், இதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன்.
முடியும் முடியும்.
தமிழ்நாட்டுல நம்ம ரேஷன் அட்டைகள் இருக்குல்ல, ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க சார்.
ம்
அதுல ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு ஒரு பெண்கள் என்று தாய்மார்கள் என்று வச்சுக்கிட்டாலே நீங்க ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேருக்குல சார் நீங்க கொடுக்கணும்.
கொடுத்துருக்கணும். ஆமா,
ம்
ஆனா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்தீங்க, அப்புறம் வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறீங்களே, அவங்கெல்லாம் இப்ப ரிவர்ஸ் கியர் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க போட்ட அந்த கண்டிஷனையே தளர்த்தி இருக்கிறாங்க.
சரி. ம் ரைட் சரி
இல்ல பரவாயில்ல உங்களுக்கு திரும்ப தரோம்னு சொல்லி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுல எலிஜிபிள் ஓட்டர்ஸ் ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேரு. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்கன்னு நம்ம கணக்கே இல்ல.
ரைட்
பெண்களுக்கும் கணக்கு இல்ல. ஆனால் மகளிர் உரிமை தொகையை நாங்கள் திரும்ப விண்ணப்பித்தால் கொடுக்கிறோம்னு சொன்னா பணமும் இல்ல, காலமும் இல்ல, அது மனமும் இல்ல, எங்க தான் போய் நிக்கிறதுன்னு தெரியல.
மனமும் இல்லை.
ஆகவே இதை மறைப்பதற்காக சொல்றாங்க.
நன்றி நன்றி நன்றி. ஆ ரைட், நன்றி.
அருணன் சார் வந்து கேட்ட கேள்வி, நான் அருணன் சார்
தேர்தல் வாக்குறுதியை பத்தி அதிமுக எந்த காலத்திலையும்
சரி, முடி முடிய
நான் அருணன்
பேச மாட்டாங்க.
முடிய முடிய
முடிச்சிடறேன். அருணன் சாருக்கு கேட்ட கேள்விக்கு நீங்க மத்திய அரசு திட்டம் கொண்டு வரல, அது கொண்டு வரல, இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்
நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர், மொத்தம் எத்தனை உறுப்பினர் வச்சிருந்தாலும்
ம்
நீங்க ஒரு நிமிஷம்,
நாங்க மத்திய அரசு அதிமுக தான் கேள்வி கேட்கணும். அப்ப
சரி,
நூறு நாள், ஒரு நிமிஷம்,
அதுதான் ஆளுங்கட்சியா?
நன்றி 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 நன்றி.
நாடாளுமன்றத்துல
ஓகே ஓகே, நேரம் கடந்துட்டோம்.
ஸ்தம்பிச்சு விடுங்க மோடிய, இந்த நாடாளுமன்றத்துல பேச விடாதீங்க.
திரு சரி, திரு அருணன். சரி
திரிணாமுல் காங்கிரஸ் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி அங்க போய் அண்டன் டீலிங்,
சரி இல்ல நேரடியா முற்றுகையிட்டு
இருங்க இருங்க.
அங்க போய் அண்டன் டீலிங்.
போராட்டம் பண்ணது நாங்க, நிதி வாங்கிட்டு வந்தது நாங்க,
ம் சரி, நன்றி.
சிங்கப்பூர்ல இருந்து துணை முதலமைச்சர் நேர பிரதமரை போய்
சரிங்களா?
சரி, இருங்க இருங்க.
பாக்குறாரு. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பதினைந்து நிமிடங்கள் கொடுக்கறாங்க, ஆனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாங்க.
நாங்க நாங்க ஒரே நிமிஷம்,
அண்டர் டீலிங்கா?
என்ன பேசினாங்க?
எடப்பாடி
அண்டர் டீலிங்கா?
என்ன பேசினாங்க?
அண்டர் டீலிங்கா?
எடப்பாடி பழனிசாமி
பிரதமர்கிட்ட
அண்டர்
எடப்பாடி
நாற்பத்தஞ்சு நிமிஷம்,
டீலிங்கா?
பழனிசாமி மாதிரி மூணு கால் மாதிரி போல
அண்டர் டீலிங்கா?
பிரதமர்கிட்ட
நாங்க
சரிங்க, அண்டர்
நாற்பத்தஞ்சு நிமிஷம்
நாங்க நேரடியா பேசியிருக்கோம்.
டீலிங்கா?
ஒதுக்கப்பட்டது, பதினஞ்சு நிமிஷம்,
அக்னீஸ்வரன், அண்டர் டீலிங்கா?
எந்த நாங்க மாற்றி போறோம்.
பதினஞ்சு நிமிஷம்.
அண்டர் டீலிங்கா?
அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அண்டர் டீலிங்.
ஆ, அப்ப அண்டர் டீலிங் வச்சிருக்க பிஜேபி கூட நீங்க என்ன பண்றீங்க?
அது ஆளுங்கட்சி யாரு?